நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முதலாவதாக நம்மளை பயம் காட்டுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, sani peyarchi, குரு பெயர்ச்சி ரெண்டும் நம்மளை பயம் காட்டுற விஷயங்களாக இருந்தது. மிஞ்சி போனால் ராகு கேது பெயர்ச்சியை சொல்லலாம். ஒன்று சனி மாறுவார், இன்னும் குரு மாறுவார், ராகு கேது உள்ள மாறுவார், இவங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா sani peyarchi, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சிலாம் தாண்டி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகிறது, மீனராசியில் சேரப்போகிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அவனுக்கு வக்கம் ஆகிறான். இவ்வளவு நாள் குரு வக்ரமா இருந்தார், இப்போதான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். திடீர்னு பார்த்தா செவ்வாய் இந்த பக்கம் வக்ரமாய் உட்காந்துருக்கார், இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிரன் உச்சமாய் உட்காந்துருக்கார், புதன் நீச்சமாக உட்கார போறார். இப்படி ஆளாளுக்கு பெரிய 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 சேஞ்சஸ். எந்த ஒரு கிரகமுமே உச்சம் என்றால் நிறைய பலன்களை தரும், நீச்சம் என்றால் அந்த பலன்களை கம்மியாக தரும். எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி என்றால் அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமுமே இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை என்றால் அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், இந்த காம்பினேஷன்ல நம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? புதிய தொழில் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? அல்லது காதலிச்சிட்டு இருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம காதலை வீட்டில் தெரியப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் போகலாமா வேண்டாமா? வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியதற்காகத்தான் இந்த பதிவை நாம் ஆன்மீக உண்மைகள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கிறதுலையே ஃபாரினுக்கு வேலைக்கு போகலாமா, இங்கேயே வேலைக்கு போகலாம்? ஒரு ஆஃபர் வருது, இதை நம்பி போகலாமா? ஒரு கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் 10ல் குரு வரப்போறார். 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னா, ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அங்கே போயிட்டு பதவி இங்கேருந்து பறி போய் அங்கே கிடைச்சாலுமே அங்கே போய் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. sani peyarchi வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கெல்லாம் ஜென்ம சனி ஆகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிப்பிக்கலான நேரம். எவனுமே இங்கே நிம்மதியாக இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினால ஒவ்வொரு ராசிக்கு பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசியிலே ராகு உட்காந்துருக்காரு. ராகு ராசியிலே உட்காந்தா தீர்த்தவாரி மேலே ஆசை வரும், பெண்கள் மேலே ஆசை வரும், எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ என்னதான்டா செய்யணும் அப்படின்னா, இது எல்லா கிரகத்தினுடைய சோழி போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோழி போட்டு பார்ப்பாங்க. சோழி போட்டு பார்க்கும்போது எத்தனை பலகர் நிமித்திருக்கு, எத்தனை பலகர் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் சோழி. அந்த சோழி போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த விஷயம். இப்பொழுது பேசக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், நான் ரொம்ப தூரம்லாம் போகலைங்க, இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான நம்மளுடைய இந்த பயிற்சி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நமக்கே உரிய ஸ்டைலில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. யாரெல்லாம் நம்மளோட ஸ்டைலில் ராம்ஜி சார் இன்டர்வியூ பார்த்துட்டாங்களோ அவங்க வேற எந்த இன்டர்வியூ பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், உங்களோடு தோள் சேர்ந்து பேசுகின்ற ஒரு தோழனாய் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய பதிவுகள் உங்கள் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு நண்பனை போன்ற என்னோட பதிவுகள் இருக்கும் என்பதில் நான் உறுதி கூறுகிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் நன்மை நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏற்கனவே நீங்கள் ஒரு மாதிரி காற்று வாக்கில் ரெண்டு, உங்களுக்கு போய் மீனத்தில் சுக்கிரன் உச்சம், உச்சத்தோட ராகு ஏற்கனவே ஒரு மாதிரி, அவர் வேற ராசிலே உட்காந்துருக்காரு. இந்த மீனராசிக்காரங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக, முடிஞ்சால் மாலை போட்டுக்கோங்க, முடிஞ்சால் விஷ்ணுமாயா அல்லது வந்து நம்ம ஐயப்ப சாமி, இந்த மாதிரி ஏதாவது சித்தேஸ்வரன், அந்த மாதிரிலாம் உக்ர தெய்வங்கள் மாலை போட்டுட்டு தப்பு பண்ணால் கடிச்சு வச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெய்வங்களுக்கெல்லாம் மாலை போட்டுக்கிட்டு பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா பொழைச்சிப்பீங்க. ஆனால் சட்டம் தான் கடமையை செய்யும், உங்களை அதால் செய்ய முடியாது. நான் கூட பெருமைக்கு மாலைலாம் போட்டேன், மாலை போட்டு அடுத்த நாளே கழட்டிட்டேன். நம்மளாலாம் இது முடியாதுப்பா ஐயப்பா. ஏன்னா இந்த மாலை போடுறது அப்படிங்கிற விஷயமே என்ன அப்படின்னா ரொம்ப கட்டுமானம். ஏன்னா விஷ்ணு மாயா யாகங்கள்லாம் ராத்திரி 2 மணிக்கு எந்திரிச்சு பண்ணணும். நான் படுக்கிறதே 12 1 மணிக்கு தான். 1 ஹவரில் எழுப்பி போட்டு திரும்ப ஜெபம் பண்ண விட்டுறாங்க. நான் அந்த காரணத்தினால பண்ணேன். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வேற என்ன காரணத்துக்காக பண்ணணும்னா இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்ணினால் ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள் போகிற போக்கில் சொல்லிவிட்டு போயிடுறது. இன்னார் என்னை உறவுக்கு அழைத்தாருன்னு, இவர் உறவுக்கு அழைச்சாரா இல்லையான்னு ப்ரூவ் பண்ணுறதுக்குள்ளேயே 24 மீடியா அதை டெலிகாஸ்ட் பண்ணி அது ஒன்று ஒன்றும் 4-4 லட்சம் போயிடும். இதுக்குன்னே ஒரு பொழப்பாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டிஃபமேஷன் போட்டு இல்லை எனக்கு ஒரு உறவும் இல்லை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு 2 நாள் ஆகும். அந்த 2 நாளைக்குள்ளே டாப் நியூஸ் நீங்கள் தான். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போனால் நான் வணக்கம் ராம்ஜி, ஏதோ உறவுன்னு கேள்விப்பட்டேன், ஏய் அந்த உறவே இல்லைன்னு நான் கேஸ் கொடுத்து, அது முக்கியம் இல்லை, மேட்ரு என்ன ஸ்ப்ரெட் ஆச்சு அதுதான் முக்கியம். ஸோ அப்போது தேவையில்லாத வம்பு வழக்கு, பெண்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும்.
சார் நான் ஒரு தெரிஞ்ச சம்பவத்தை ஒன்று சொல்கிறேன் சார். என் ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவன் வந்து ஒரு காரில் உட்காந்துருக்கான். இப்போ அவனோட காதலி ஃபோன் பண்ணுறா. நல்லா புரிஞ்சுங்க. காரில் ப்ளூடூத்தில் பாட்டு கேட்டுட்டு வராங்க. இவனோட ப்ளூடூத்தில் தான் பாட்டு கேட்டு வராங்க. இப்போ இவன் காதலியோட பேச போகிறான். அப்போ ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒரு நிமிஷம் வண்டி நிறுத்துங்க, இந்தா அப்படி அந்த பக்கம் போய்ட்டுறேன் அப்படின்னு சொல்லி காரை நிறுத்திட்டு சரி ஓகே அப்படின்ட்டு அந்த காரை விட்டு ஒரு 20 அடி நவுந்து, நான் இந்த மாதிரி இவளோட தான் வந்துட்டுருக்கேன், திருப்பதி போயிட்டுருக்கேன், நான் திருப்பதி விட்டு இறங்கினோடனே சென்னை ரீச் ஆனோன்னே உங்கள்கிட்ட நான் ஃபோன் பண்ணுறேன், உன் கூட பேசாமல் இருக்கிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, வா என் உயிரே, உன்னை நான் மிஸ் பண்ணுறேன், என் உயிரே, I love you உயிரே, ஆமாம் உயிரே, சரி உயிரே, எப்போ வருவ உயிரே, நான் வரேன் உயிரே, இரு உயிரே அப்படின்னு பேசிட்டே இருக்கிறதுக்குள்ளேயே ப்ளூடூத்து கனெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா காரை நோக்கி நடந்து வந்து பேசிகிட்டு இருக்கான். ப்ளூடூத்து கனெக்ட் ஆனோடனே அந்த பொண்ணு இவனை பதிலுக்கு கொஞ்சுது, ஆமாம் உயிரே, சரி உயிரே, நீ இல்லைன்னா எனக்கு கூட கஷ்டம் உயிரே. அந்த காரில் அவன் ஒய்ஃபு, அவனோட பெரியம்மா, அவனோட மாமியார், ஒரு ஊரே சப்புள் கொட்டி நவுத்து வந்தி நீங்கள் பேசுகிற பேச்சு. ஏன் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு கெட்ட நேரம் வரலாம், இவ்வளோ கெட்ட நேரம் வரக்கூடாது. அந்த அம்மா கொஞ்ச நேரம் அவன் கேட்கலாம், அல்லது ஏதாவது அவன் பொண்டாட்டியாவது கேட்டிருக்கலாம், அவன் ஃபேமிலியே கேட்டுருச்சு. இதுக்கப்புறம் அவன் என்ன கவுண்டர் மசர் சொல்லி என்னத்தை சொல்லி, இல்லை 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 என் மேனேஜர் தான் நான் அப்பப்போ கொஞ்சுவார், என் மேனேஜருக்கு போர் அடிச்சதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் என்ன போய் சொல்லுவீங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க. நல்ல பங்கு நீ மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கெட்ட நேரம் வந்தால் எப்படி வேணால் வரும். ப்ளூடூத் மூலிமா வரும், ஆகாச மார்க்கமாக கூட வரும். ஸோ அப்போது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எதாவது பேச போகிறீங்கன்னா ப்ளூடூத்தெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பேச போகணும். நமக்கு என்ன தெரியும் இப்படியா நடக்கும்னு தெரியும். ஸோ அப்போது நீங்கள் பாட்டுக்கு அதான் சார் 15 வருஷமாக நம்ம பீச்சில் இருந்த தம்பதிகள், அந்த ஆள் போய் குடிச்சிட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டரை வம்பிழுத்துருக்கான். போலீஸ் இன்ஸ்பெக்டரை அடி அடின்னு அடித்து அடுத்த நாள் அவன்கிட்ட இருந்து உண்மையெல்லாம் வாங்குறாரு. எதுக்காக இந்த மாதிரி வந்து பீச்சில் இருக்க போலீஸை வம்பிழுத்த? நம்ம சாரி சார், நான் தெரியாமல் குடிச்சிட்டு திட்டிட்டேன் சார். சரி குடிச்சிட்டு திட்டினேன், அடி விழுந்தது. அப்போ அவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறான், நாங்கள் 15 வருஷமாக நாங்கள் ஒன்றா தான் பழகிட்டு இருக்கோம், அப்பப்போ வீக்லி போர் அடித்தா இங்கே வந்து சரக்கு போடுவோம். 15 வருஷமாக மாட்டாத ஒரு தலைவன் சுக்கிரன் உச்சமானோன்னா மாட்டிக்கிட்டான். அவன் ஒய்ஃபு அவன் குடித்ததுனால கூட அதிர்ச்சி ஆகலை. 15 இயர்ஸாக மெயின்டைன் பண்ணியிருக்கான், சிக்கவே இல்லை. சில்வண்டு சிக்கும், ஆனால் சிறுத்தை சிக்காது. இவன் சிக்கவே இல்லை. ஒரே ஒரு நாள் தெரியாமல் தண்ணி அடித்து மாட்டிக்கிட்டான். இன்னைக்கு பாவம் அந்த பிள்ளை எங்கே இருக்கிறது தெரில. இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு வருத்தப்படும், ஆமாம் நம்ம கதையை தான் சொல்கிறாங்க, வர வர நம்ம கதையை ராசிபலன்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அவனை மாதிரி தான் 10-15 வருஷம் தப்பு பண்ணுறவன்லாம் மாட்ட மாட்டான். நேற்று தான் லவ் பண்ணியிருப்பீங்க, ஹாய் டார்லிங் சொல்லு டார்லிங், எஸ் டார்லிங். உடனே அவனோட மீசை வச்ச சித்தப்பா ஒருத்தர் இருப்பார், நான் என்றைக்குமே காதலை சேர்த்து வைப்பேன், காதலர்களை பிரித்து வைக்க மாட்டேன் அப்படின்னு உங்களை கூப்பிட்டு போய், ஓ நான் ஒன்றும் காதலே பண்ணடா லூத்து போற, நான் இப்போ தாண்டா பேச ஆரம்பிச்சிருக்கேன், நீ பேசக்கூடாதுடா அப்படின்னு ரெண்டு பேரையும் பிடிச்சி ரெண்டு பேரையும் லவ் கல்யாணம் பண்ணி வச்சுருவான். என்ன ஏன்டா கல்யாணம் பண்ணி வச்ச, நீ தான் லவ் பண்ணிய, நான் எங்கடா லவ் பண்ணேன், ஹாய் நினைச்சா லவ் பண்ணுறதுன்னு யாரா சொன்னா? அந்த மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் சொல்லவும் முடியாது. இந்த லூத்து பயலுக்கு வாட்ஸ்அப்புனா என்னன்னு தெரியாது. இவனுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளே நான் சும்மா காட்டி தான் பேசுனேங்கிறது புரியறதுக்குள்ளே உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சு போய் அடுத்து கல்யாணம் ஆகி ஒரு வாரம் மறு வீட்டு சாப்பாடே கூப்பிட்டுருவாங்க. வேறு வழி இல்லை, நீங்களும் போய் சாப்பிடுங்க, ஜாலியாக ஹாப்பியாக சாப்பிடுங்க. ஆகையினால கீழே போயிட்டுருக்கேன் இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. சில பேருக்கு டுமில் குப்பத்துலாம் கல்யாணம் நடக்கும் இந்த மாதிரி. அப்போ தான் ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்கும். நான் எங்கள் சம்பந்தி டுமில் குப்பத்தில் தான் இருக்கார், வெரி குட் சூப்பர். கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.